Friends, very good morning. Yuvaraj Crown Director பேசுகிறேன். ஸோ எங்களுடைய லைஃப் ஸ்டோரியை ஒரு ஷார்ட் வீடியோவாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி அது இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. Thank you.
Hi friends, எங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி, அதாவது நம்ம ரெ நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நாங்களும் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் ஆரம்பிச்சப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். எங்களோட லைஃப் ஸ்டோரி எப்படி வந்து சக்ஸஸ் ஆனிச்சு அப்படிங்கிறத நம்ம ஒரு டூ மினிட்ஸ் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணுங்கள். Wish you well. Thank you friends.
So husband wife பண்ணுறவங்களுக்கு ஆல் the best. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். ஸோ நம்ம குடும்பத்துக்காக நம்ம வாழ்க்கை கிடச்சிருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டினியூ எங்கள் வீடியோ பாருங்கள். Thank you. Friends, very good morning. Yuvaraj Crown Director பேசுகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு ஜாப் தேடி தான் போயிட்டு இருந்தேன். ஜாபுக்கு போயிட்டு இருந்தேன். அந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்பணும், ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்பணும் அப்படிங்கிறது அது மாதிரி தான் இருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஜாப் தான். ஸோ ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக இந்த மாதிரி ஒரு வேலைக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன். என்னோட வாழ்க்கை மாறும் மாறும் அப்படின்னு நம்பி தான் போயிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு சரவணன் மூலியமாக இந்த வெஸ்டேஜுங்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பின் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபர்ஸ்ட் மந்த் ஒரு முந்நூறுரூபாயில் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு வந்து ஆவரேஜாக மந்த்லி இரண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஸோ இந்த வாய்ப்பு வெற்றிக்கு மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுறது மட்டும்தான் என்னுடைய சக்ஸஸ்ன்னு நான் நினைப்பேன். அது மட்டும் இல்லை, நம்மளோட டீம் சப்போர்ட், நம்ம டீமில் இருக்க ட்ரைனிங்ஸ், இதெல்லாம் எடுத்துக்கிட்டது மூலிமா என்னோட வெற்றி வாய்ப்புங்கிறது உறுதியானுச்சு. ஸோ இங்கே நான் மட்டும் இன்கம் பண்ணாமல் என்ன மாதிரி இங்கே நிறைய பேர்த்த இன்கம் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இது இருக்குது. ஓகேங்களா? ஸோ பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய், லட்ச ரூபாய் எடுக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க நம்ம டீமில். ஓகேங்களா? ஸோ இந்த வாய்ப்பை நான் கடவுள் கொடுத்த வாய்ப்பை தான் பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு மூலியமாக எனக்கு கிடைச்சிது. நிறைய பேர்த்துக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பில் வர கஷ்டத்தை பார்க்காதீங்க, கஷ்டத்தில் உள்ள வாய்ப்பை பாருங்க. கண்டிப்பாக இங்கே எல்லாரும் சேர்ந்து சக்ஸஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெஸ்டேஜுக்கு முன்னாடி ஜாப் போயிட்டு இருப்பேன். நிறைய கடன்ஸ் இருந்தது. இந்த கடன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டேஜ் வாய்ப்பு மூலியமா எனக்கு வந்து கடன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லை, நான் வேலைக்கு போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் எக்ஸல் ஸ்டார்ட் ஆனிச்சு. அப்புறம் பிளாட்டினா வாங்கினேன். நான் காரில் போவேனா அப்படின்னு நம்பிட்டு இருந்த காலத்தில் இன்னைக்கு கார் வாங்கியிருக்கேன். அதுக்கு காரணம் வெஸ்டேஜ் அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷமா சொல்வேன். இன்னைக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சி நான் பேசும்போது கூட டாடா நெக்ஸான் ஃபிஃப்டீன் லேக்ஸ் காரில் தான் நான் பேசுகிறேன். அந்த அளவுக்கு என்னோட லைஃப் வந்து ஒரு லக்ஸரி லைஃப்குள்ள என்டர் ஆயிருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாம் இந்த யார் வீடியோவாக பார்க்குறீங்க எல்லாத்துக்கும் ஆனால் சேம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபயராக ஒர்க் பண்ணி உங்கள் குடும்பத்தையும் காரில் கூட்டிட்டு வாங்க. Thank you Sivan.
Good morning friends, நான் ஸ்ரீமதி யுவராஜ் பேசுகிறேன். So crown director of Vestige. So ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த மூமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு பேசிக்காக ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுபா முந்நூறுபாய்க்கு வந்து ஒரு ஆஃபீஸில் ஸோ ஒர்க் பண்ணி ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி நான் ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணேன்னு சொல்லலாம். ஸோ அந்த பிஸ்னஸ்ல வந்து ஒரு ரெகுலரான இன்கம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம போய் அது ஒரு ஆஃபீஸுக்கு அப்படின்னா அது திறந்தா மட்டும் தான் நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும், கரெக்டுங்களா? நான் அதை திறந்து அதுக்கான வேலையை நம்ம செஞ்சால் மட்டும்தான் அதுலேருந்து நான் இன்கமே எடுத்திருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாயிலேருந்து ஒரு நூ ஒரு பைசா கூட இல்லாமல் கூட நான் நிறைய நாள் திரும்பி வந்திருக்கேன். பட் இந்த வெஸ்டீஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எங்களோட லைஃப் வந்து டோட்டலாக மாறி இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்க குழந்தை பிறந்த கடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களால் அடைச்சு அடைக்க முடிஞ்சது. அது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. ஸோ ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய லக்ஸுரியஸ் கார், ஓகே ஓகேவா சரிங்களா? ஸோ நான் வந்து மேரேஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸல் சூப்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பிளாட்டினா வண்டி வாங்கினோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேரெக்டாக ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஒரு சில கார் வந்து எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு கார்ல போறோம் அப்படின்னா நம்ம ஆசைப்படுவோம். ஆனா வந்து நம்மளோட ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு நிறைய நாள் வந்து நான் தோணாது. ஆனா வெஸ்டீஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே சாத்தியமாயிருக்கு. ஸோ நிறைய கடன் வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப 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 ஒரு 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 லக்ஸுரியஸான ஒரு லைஃப்குள்ள என்டர் ஆகிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கரெக்டுங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு வேலைக்கு போறோம்னா கூட நம்மளோட லைஃப் வந்து மாற போறது இல்லை. ஆனா இந்த பிசினஸ் பண்ணாலுமே நம்ம லைஃப் மாற போறது. ஆனா நம்ம பிசினஸ் நாங்க செலக்ட் பண்ற இடம்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து எங்க எஃபோர்ட் போட்டா எங்க இன்கம் கிடைக்குங்கிறது தெரிஞ்சு இந்த பிசினஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு லைஃப்குள்ள போகணும், எல்லாருமே போகணும்னு விருப்பப்படுறேன். ஸோ நான் மட்டும் இன்கம் பண்ணல. ஸோ நம்ம டீம்ல எல்லாருமே நிறைய லீடர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட சைட்ல இருந்து நிறைய லீடர்ஸ் அவங்க எஃபோர்ட் போட்டு இன்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டீம்லயே கார் எடுக்கிறாங்க, இன்னொன்னு எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்னொன்னு பெரிய லைஃப்ல வரப்போறாங்க. நம்ம வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா மட்டும் கண்டிப்பா நம்மளோட லைஃப் மாறப்போறதுல. நம்ம இறங்கி செயல்படணும், ஓகேவா? நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப்ங்கிறது மாறப்போறது நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு லைஃப்ல இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு எந்த ஒரு குரூஷியலான டைம்லயே கூட நம்ம கையில இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டா இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ வெளியில வந்து யார் அவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, அவங்க பாத்துப்பாங்க, இவங்க பாத்துப்பாங்கன்னு சொல்லி நம்ம யாரையும் விடக்கூடாது. எல்லாமே வந்து நம்ம பாத்துக்கணும். எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்மளால வந்து ஒரு லைஃப்ல வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே ஃபுல்லா எடுத்து பண்ணுங்க, நல்லா எடுத்து பண்ணுங்க. Wish you well. Thank you friends.